ஒரு முறை ஒரு பாம்பு ஒரு சமையல் அறையில் நுழைந்து விட்டதாம். அந்த பாம்பு சமையல் அறைக்குள் ஊர்ந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு கூர்மையான கத்தி அதை கீறி விட்டதாம். அதை உணர்ந்த பாம்பு, நீ என்னையே கீறி விட்டாயா என்று கூறி கோபத்துடன் கத்தியை கொத்தியதாம். கொத்திய பாம்பின் வாய் கிழிந்து போய்விட்டதாம். பாம்பு மீண்டும் என் வாயை கிழிக்கும் அளவிற்கு உனக்கு தைரியம் வந்து விட்டதா என்று சொல்லி தன் உடம்பினால் அந்த கத்தியை இறுக்க ஆரம்பித்ததாம். அடுத்த நிமிடமே அந்த பாம்பு துண்டு துண்டாக போனதாம். இறுதியில் பாம்பு துடிக்க துடிக்க இறந்ததா. ஆமாங்க, நம் வாழ்க்கையில் கூட நாம் ஒவ்வொரு முறையும் கோபம் படும் போது நம்மை நாமே காயப்படுத்திக் கொள்கிறோம். இன்று கோபப்படுதலை குறித்து பரிசுத்த வேதாகமம் நமக்கு என்ன கற்றுத் தருகிறது என்று பார்ப்போம். பிரசங்கி ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். உன் மனதில் சீக்கிரமாய் கோபம் கொள்ளாதே, மூடரின் நெஞ்சிலே கோபம் குடிக்கொள்ளும். வேதம் நம்மை இவ்வாறு எச்சரிக்கிறது. மற்றொரு வேத வசனம் சொல்கிறது, மூடனுடைய கோபம் சீக்கிரத்தில் வெடிபடும், இறைச்சியை மூடுகிறவனோ விவேகி. நீதிமொழிகள் பன்னெண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். ரொம்ப சீக்கிரமாகவே எல்லா விஷயங்களுக்கும் சட்டு சட்டென்று நமக்கு கோபம் வருகிறது என்றால் வேதம் நமக்கு கொடுக்கும் பெயர் மூடன் அல்லது முட்டாள். சரி, இப்ப நமக்கு ஒரு கேள்வி வரும். வாழ்க்கையில் கோபமே படக்கூடாதா? வாழ்க்கையில் கோபப்படாமல் எப்படி வாழ முடியும்? இயேசு கிறிஸ்து கூட சில இடங்களில் கோபப்பட்டாரே அப்படின்னு நீங்க கேட்கலாம். அது ஒரு நியாயமான கேள்விதான். வேத புத்தகத்தில் நீங்க பாத்தீங்கன்னா சில இடங்களில் கிறிஸ்து இயேசுவே கோபப்படுகிறார். அவர் ஏன் கோபப்படுகிறார், யார்கிட்ட கோபப்படுகிறார் என்ற பின்னணியை நீங்க பாத்தீங்கன்னா அவர் ஒவ்வொரு கோபத்திற்கு பின்னாலும் தேவனோட நீதி இருக்கும், தெய்வீகமான ஞானம் இருக்கும். அது அத்தியாவசியமான கோபம். ஆனால் நாம் படுகிற கோபம் அனாவசியமான கோபம், வெறுப்பினால் உண்டாகிற கோபம், பொறாமையினால் உண்டாகிற கோபம். அது வேண்டாம். அது நம்முடைய வாழ்க்கையை அழித்துவிடும். ஆவிக்குரிய உலகத்திலேயே நாம் சுற்றி நடக்கும் அநியாயங்களை நாம் பார்க்கும் பொழுது தட்டி கேட்கும்படி போயிட்டு அதுவே ஒரு பெரிய பிரச்சனையில் வந்து முடிஞ்சு மற்றவங்களுடைய சமாதானத்தையும் அது கெடுக்கிறது என்றால் ஞானத்தோடும் விவேகத்துடனும் ஒரு பிரச்சனையை கையாள பழகுற வரைக்கும் அநியாயத்தை சகித்துக் கொள்வதே ரொம்ப நல்லது. அதனால் வரும் நஷ்டத்தையும் இழப்பையும் சகித்துக் கொள்வது ரொம்பவே நல்லது.
எந்த விதத்திலேயும் வாக்குவாதம் பண்ணுதல், சண்டை பண்ணுதல் குற்றம், பாவம் என்று பவுல் கொரிந்தியர் புத்தகத்தில் தெளிவாய் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கோபம் என்பது மிக பெரிய பாவம். அந்த துர்குணத்திலிருந்து தேவன் நம்மளை விடுதலையாக்கி சாந்த குணத்திற்கு நேராக உங்களையும் என்னையும் வழி நடத்துவாராக. ஆமேன். அல்லேலூயா.